வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. நம்ம மேட்ரிமோனி கிட்டத்தட்ட 14 இயர்ஸாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். அனுப்ப வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா 9095942631ங்க. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 9360210083ங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா, நீங்கள் அனுப்பிச்ச உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கான யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, எங்கள் ஆப்போட லிங்க்கு எல்லாமே கொடுத்துருவோம். அந்த லிங்க்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களுக்காக இருந்தாலும் பசங்களுக்காக இருந்தாலும் ஜாதகங்கள் வந்து அதிகமாக இருக்குதுங்க. நாங்கள் குறிப்பாக கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்ருக்கோம். அப்படி பார்த்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஜாதகமே நம்ம வெப்சைட்டில் இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு தேவையானது நீங்களே பார்த்து எடுத்துக்கலாங்க. இது முழுக்க முழுக்க ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. இதற்கான கட்டணம் எதுவும் இல்லைங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க இங்கே அப்படின்னா உங்கள் மேரேஜ் முடிகிற வரைக்குமே உங்களுடைய ஜாதகம் வந்து ஆன்லைனில் தாங்க போயிட்டுருக்கும். அதாவது பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் நேரடியாகவே தொடர்பு கொள்ளலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஜாதகம் சூட்டபுளாக இருக்குது அப்படின்னாலும் அது இங்கே வந்தீங்கன்னா நாங்கள் பிரிண்ட்டு போட்டு கொடுத்துருவோங்க. அது என்ன டீட்டெயில் எல்லாமே தகவல் எல்லாமே உங்களுக்கு கேட்டு சொல்லிடுவோம். எங்களுக்கு ஆஃபீஸ் டைம் பார்த்தீங்கன்னா 9:30லேருந்து மார்னிங் 9:30லேருந்து ஈவினிங் 5:30 வரைக்கும் இருக்குங்க. எப்போ வேணாலும் இதே நம்பருக்கு நீங்கள் டவுட் கேட்கலாம். நன்றி, வணக்கம்.